ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாகப் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு மீட்பின் நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. பாவ உலகத்தின் பிடியிலிருந்து, பாவ உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கின்ற நாள், அதாவது ஆண்டவர் அவர்களை தம்மிடத்தில் நித்தியமாக சேர்த்து கொள்ளுகின்ற நாள் ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாளிலே அதற்கு தகுதியுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டுமானால் நமக்கு ஒரு முத்திரை பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படுகின்றது. அந்த முத்திரை தான் கர்த்தருடைய பரிசுத்த ஆவி. தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு மனுஷனும் அந்த முத்திரையை தன்னிலே தாங்கி நின்று கொண்டிருப்பான். பரலோகத்துக்குரியவர்கள் இன்னார் என்பதை அடையாளம் காணும்படியாகத்தான் அந்த முத்திரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முத்திரையை விலக்கவோ உடைக்கவோ அதிலிருந்து அவனை வெளியே கொண்டு வருவதற்கோ எந்த மனுஷனாலும் எந்த சக்தியினாலும் கூடாது. தேவன் ஒருவனை முத்தரித்து விட்டால் அவன் அது முதற்கொண்டு பரலோகத்திற்கும் தேவனுக்கும் உரியவனாக காணப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் சந்திக்கிற எந்த காரியத்திலும் கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த முத்திரையை பெற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பரலோகம் செல்லுவதற்கு யாரெல்லாம் விரும்புகிறீர்கள் என்று கேட்டால் எல்லாரும் விருப்பம் தெரிவிப்பார்கள். ஆனால் முத்திரையை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற ஆலோசனை. எப்படி பரலோகத்தை விரும்புகின்றோமோ அதுபோல இந்த முத்திரையையும் நாம் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வோம். நாம் எழுதுகின்ற ஒரு கடிதம் அது நமக்கு சொந்தமானதுதான். ஆனால் அரசாங்கத்தினுடைய முத்திரை அதன் மேல் வைக்கப்பட்டதற்கு பின்போ அது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் சென்று விடுகின்றது. முத்திரை பதிக்கப்பட்ட பின்பு அது என்னுடைய கடிதம் என்று நாம் உரிமை கோருகிறதற்கு முடியாது. ஏனென்றால் அது அரசாங்கத்திற்குரியதாக மாறிவிட்டது. அதுபோலதான் நாம் சாதாரண மனுஷர்கள்தான், இந்த உலகத்திற்கும் பூமிக்கும் உரியவர்கள்தான். தேவன் எப்பொழுது அவருடைய முத்திரையை நம்மேல் வைத்து விடுகிறாரோ அது முதற்கொண்டு இந்த உலகமோ இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசோ பாவமோ நம்மேல் உரிமை கொண்டாட முடியாது. நாம் பரலோகத்துக்குரியவர்களாக மாறிவிடுகிறோம். எதற்காக தேவன் இந்த முத்திரையை கொடுக்கிறார் என்றால் நம்மை பரலோகத்திலே வாழ வைக்கும்படியாக. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நிரந்தரமானதல்ல. அது எப்பொழுது வேண்டுமானாலும் முடிவுக்கு வரலாம். எந்த நிமிஷத்திலும் எந்த வயதிலும் அது முற்று பெறும். ஆனால் நித்திய நித்தியமாக பரலோகத்திலே நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை முடிவில்லாததாக இருக்கின்றது. ஆகவே கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியாகிய முத்திரையை பெற்றுக்கொண்டு நிரந்தரமாய் பரலோகத்திலே கர்த்தரோடு வாழ்வதற்கு ஆயத்தப்படுவோம். பெற்றுக்கொண்ட முத்திரையை காத்துக்கொள்வோம். பெற்றுக்கொள்ளாதவர்கள் கர்த்தரிடத்தில் கேட்டு அதை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே மீட்பின் நாளுக்கு எதிர்பார்த்து வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலகத்தோட நாங்கள் வாழ்ந்து மடிந்து போகட்டும் என்று எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய பரிசுத்த ஆவியாகிய முத்திரையை எங்கள் மேல் வைத்து ஒரு மீட்பின் நாளிலே எங்களை உமக்கு சொந்தமாக ஏற்றுக்கொள்ளும்படி நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய மகா பெரிய தயவுக்காகவும் அந்த மேன்மையான திட்டத்திற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட முத்திரையை அந்த கடைசி நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். அந்த முத்திரையை பெற்றுக்கொள்ளாதவர்கள் உம்மிடத்திலே மனத்தாழ்மையோடு குறைகளை அறிக்கை செய்து எப்படியாகிலும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையினால் நிறைந்து ஜெபித்து அதை பெற்றுக்கொள்ள வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.